அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக பகுதி பகுதியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு பகுதி ஆறு வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி முழுமையாக பார்க்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்று ஆசிரியர்களால் பதிவிடப்படுற யானை ஆண்டாக குறிப்பிடப்படுற கிபி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பனிரெண்டு திங்கள் கிழமை சுபுகுடைய நேரத்தில், அதாவது நள்ளிரவு நேரத்தில், அதிகாலைக்கு முன்னாடி நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தில் பிறக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி முஸ்னதே அஹமதுல அந்த சமயத்தில் பிரசவத்தில் கூட இருந்த உம்மு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸ்ல இருந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும்போது ரசூலுல்லாஹ்வுடைய மேனியிலிருந்து ஒரு பிரகாசமான ஒரு ஒளி வெளிப்படுது. அந்த ஒளி அந்த இடத்தையே மறைச்சிறதா உம்மு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அதாவது அவங்க சொல்லுவாங்க, அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய மேனியிலிருந்து வெளிப்பட்ட ஒளி நாங்கள் இருந்த இடத்தையே மறைச்சிருச்சு, ரொம்ப பிரகாசமாயிருச்சு, என்னால் என்னுடைய கண்களை கூட திறக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற நேரத்தில் வானத்தில் இருக்கிற வானவர்கள் மலக்குமார்கள் எல்லாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு ரஹமத்தை வேண்டி அல்லாஹ் கிட்ட துஆ செஞ்சுட்டு போவாங்க. ஆமினா அம்மா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய தாயாரான ஆமினா அம்மா சொல்லுவாங்க, சத்தியமாக முஹம்மது பிறக்கிற சமயத்தில் நான் பிரசவ வலியையே உணரலை. அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ் பிறக்கிற சமயத்தில் அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹ்வுடைய அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அந்த பிரசவத்துக்கான வலியவே கொடுக்கல. பொதுவாகவே ஒரு பொண்ணுக்கு பிரசவம் பிரசவம் கொடுக்குற வலிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இறப்போட வலி, அவ்வளோ வலியை அவங்க அந்த சமயத்தில் உணருவாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற சமயத்தில் ஹஸ்ரத் ஆமினா அம்மா அந்த பிற பிரசவத்துக்கான வலியை கொஞ்சம் கூட உணராத நிலைமையில் ஈஸியாக எளிமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரசவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசவமாகி பிறக்கிற நேரத்தில் அன்னைக்கு நேரத்தில் அரேபியா பகுதிகளில் இருந்த மிகப்பெரிய பேரரசுகளான ரோம், பாரசீகம், அந்த ரெண்டு பேரரசுகள்லையும் இருக்கிற கோட்டைகள் எல்லாம் அந்த சமயத்தில் அதிர ஆரம்பிக்குது. சரியாக பாரசீகத்தில் பனிரெண்டு கோட்டைகள் ஒரே நேரத்தில் இடிஞ்சு தரைமட்டமாகுது. அப்போ அங்கே இருக்கிற கிறிஸ்தவ பாதிரியார்கள்லாம் சொல்லுவாங்களாம், இறுதி நபி வந்து விட்டார், அதற்கான அடையாளம் தான் இது, இறுதி நபி வந்து விட்டார், அதற்கான அடையாளம் தான் இதுன்னு அவங்க அறிவிப்பாங்களாம். அல்லாஹ் அக்பர். இமாம்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போதே ஹத்னா செய்யப்பட்ட நிலைமையில், அதாவது தன்னுடைய ஆண் குறியில மேல் உறுப்பு அந்த மேல் தோல் நீக்கப்பட்ட நிலைமையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே வர்றாங்க.
பிறக்கிற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குறையுமே இல்லாமல் பரிபூர்ண குழந்தையாக பிறக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற நேரத்தில் லேசாக அந்த குழந்தையா சஜிதா செஞ்ச நிலைமையில், அல்லாவுக்கு தலை வணங்குன நிலைமையில் தன்னுடைய ஆள் காட்டி விரலை அல்லாஹ் வானத்தை நோக்கி அல்லாவை நோக்கி சைகை காட்டுனவங்களா பிறக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற சமயத்தில் அவர்களுடைய மேனியிலிருந்து பரிபூர்ணமான கஸ்தூரி வாசம் வெளிப்பட்டதா உம்மு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு அற்புதம் தான். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பும் ஒரு அற்புதம். ஆக வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பேணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையில் சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற Islam சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.